நண்பர்களே, நமது Bhakthi Chinthana சேனலில் நாம் 95 வீடியோக்களை வெளியிட்டுள்ளது தாங்கள் எல்லோரும் அறிந்ததே. 96வது வீடியோவை உடனே வெளியிட முடியாததற்கு காரணம் நான் ஒடிசா மாநிலத்திலுள்ள பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு யாத்திரை மேற்கொண்டதேயாகும். நாங்கள் ஒரு குழுவாக புவனேஸ்வர் பூரி ஜெகநாதர் கோயில், சன் கோனார்க் டெம்பிள் மற்றும் சுற்றியுள்ள சுற்றுலா தலங்களை காணவும் பூரி ஜெகநாதரின் அருளை பெறவும் கடந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை சுற்றுலா மேற்கொண்டோம். பூரி ஜெகநாதர் கோயில் வரலாறு, பக்தி மற்றும் மிகவும் குறிப்பிடத்தக்க மற்றும் மதிக்கப்படும் புனித யாத்திரை தலங்களில் ஒன்றாக உறுதியாக நிற்கிறது. ஒடிசாவின் கடலோர நகரமான பூரியில் அமைந்துள்ள ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பழங்கால கோயில் ஆன்மீக முக்கியத்துவத்தின் மூலமாகவும் யாத்ரீகர்கள் மற்றும் வரலாற்று ஆசிரியர்கள் இருவரையும் கவர்ந்த ஏராளமான ரகசியங்கள் மற்றும் புராண கதைகளின் செல்வமாகவும் உள்ளது. இந்த கோயில் 12ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து அதன் புனிதப்படுத்தப்பட்ட சுவர்களுக்குள் மேற்கொள்ளப்படும் தனித்துவமான சடங்குகள் வரை அறிவியலால் விளக்க முடியாத பல மர்மங்களை கொண்டுள்ளது. பூரி ஜெகநாதர் கோயிலின் வரலாறு மற்றும் மர்மங்களை ஆராய்வது நமக்கு முன் இருந்த உலகத்தை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது. நவீன புரிதலுக்கு அப்பாற்பட்ட கட்டிடக்கலை அற்புதங்கள் மற்றும் அறிவியலால் நிறைந்த ஒரு உலகம். ஜெகநாதர் கோயில் என்பது இந்து மதத்தில் விஷ்ணுவின் ஒரு வடிவமான ஜெகநாதர் மற்றும் அவரது இரண்டு சகோதரர்களான பலராமர் மற்றும் சுபத்ரா ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இவர்களுடன் சுதர்சனம், அதாவது விஷ்ணுவின் முதன்மை ஆயுதத்தின் தெய்வீக வடிவம் உள்ளது. இது இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஒடிசா மாநிலத்தில் உள்ள பூரியில் அமைந்துள்ளது. கோயில் பதிவுகளின்படி அவந்தி மன்னர் இந்திரத்யும்னர் பூரியில் ஜெகநாதரின் பிரதான கோயிலை கட்டினார். தற்போதைய கோயில் 11ஆம் நூற்றாண்டிலிருந்து வளாகத்தில் முன்பே இருந்த கோயில்களின் இடத்தில் மீண்டும் கட்டப்பட்டது. கிழக்கு கங்கா வம்சத்தின் முதல் மன்னரான அனந்தவர்மன் சோடகங்காவால் தொடங்கப்பட்டது. கோயில் சடங்குகளில் பல ஒடியானா தந்திரங்களை அடிப்படையாக கொண்டவை. அவை முறையே மகாயான தந்திரங்கள் மற்றும் தாந்திரீக பௌத்தம் மற்றும் பழங்குடி நம்பிக்கைகளிலிருந்து உருவான சபரி தந்திரங்களின் சுத்திகரிக்கப்பட்ட பதிப்புகளாகும். உள்ளூர் புராண கதைகள் சிலைகளை பழங்குடியினருடன் இணைக்கின்றன. மேலும் தைதாபதிகள் சேவையாளர்கள் தங்களை பழங்குடியினரின் வழித்தோன்றல்கள் என்று கூறுகின்றனர். இந்த கோயில் வைணவ மரபின் 108 அபிமான க்ஷேத்திரங்களில் ஒன்றாகும். இந்த கோயில் ஆண்டுதோறும் நடைபெறும் ரத யாத்திரை அல்லது மூன்று கடவுள்களை கௌரவிக்கும் தேர் திருவிழாவிற்கு பிரபலமானது. இதில் மூன்று முக்கிய தெய்வங்களும் பிரம்மாண்டமாகவும் விரிவாக அலங்கரிக்கப்பட்ட ரதங்கள் அல்லது கோயில் தேர்களில் இழுக்கப்படுகின்றன.
இந்த வழிபாட்டை பில்சபர் பழங்குடி பூசாரிகள் மற்றும் கோயிலில் உள்ள பிற சமூகங்களின் பூசாரிகள் செய்கிறார்கள். பெரும்பாலான இந்து கோயில்களில் காணப்படும் கல் மற்றும் உலோக சின்னங்களைப் போல் அல்லாமல் ஜெகநாதரின் உருவம் தளிர் மரத்தாலானது. மேலும் ஒவ்வொரு 12 அல்லது 19 வருடங்களுக்கும் ஒரு சரியான பிரதி மூலம் சடங்கு ரீதியாக மாற்றப்படுகிறது. இந்த கோயில் சார்தாம் யாத்திரை தலங்களில் ஒன்றாகும். பல புராண கதைகள் கிருஷ்ணனின் இதயம் இங்கு வைக்கப்பட்டிருப்பதாக நம்புவதாலும் அது உருவாக்கப்பட்ட பொருள் இதயத்தை சேதப்படுத்துவதாகவும் எனவே அவர்கள் ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் அதை மாற்ற வேண்டியிருப்பதாகவும் இது பிரபலமானது. இந்த கோயில் அனைத்து இந்துக்களுக்கும் குறிப்பாக வைணவ மரபுகளை சேர்ந்தவர்களுக்கும் புனிதமானது. ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், நிம்பர்காச்சாரியார், வல்லபாச்சாரியார் மற்றும் ராமானந்தர் போன்ற பல சிறந்த வைணவ துறவிகள் கோயிலுடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள். ராமானுஜர் கோயிலின் தென்கிழக்கு மூலையின் யமர் மடத்தை நிறுவினார். மேலும் ஆதி சங்கராச்சாரியார் 4 சங்கராச்சாரியார்களில் ஒருவரின் இடமான கோவர்தன் மடத்தை நிறுவினார். கௌடிய வைணவ மதத்தை பின்பற்றுபவர்களுக்கும் இது குறிப்பாக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதன் நிறுவனர் சைத்தன்ய மகாபிரபு தெய்வமான ஜெகநாதரிடம் ஈர்க்கப்பட்டு பல ஆண்டுகள் பூரியில் வசித்து வந்தார். உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் திருக்கோயில் பூலோக வைகுண்டம் என்றும் போற்றப்படுகிறது. முன்னொரு காலத்தில் இந்திரத்துய்மன் என்ற மன்னன் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்தான். ஒருமுறை அவன் வனத்துக்கு தன் படைகளுடன் சென்றபோது அங்கே வாழும் பழங்குடி மக்களை சந்தித்து பேசினான். அப்போது பேச்சின் ஊடாக அவர்கள் வழிபடும் நீலமாதவர் விக்கிரகம் குறித்து தெரிந்து கொண்டான். நீலமாதவர் விக்கிரகம் பகவான் கிருஷ்ணரின் சரீரத்தில் ஒரு பகுதி என்பது நம்பிக்கை. பகவான் கிருஷ்ணர் அவதாரம் முடிந்து மேலுலகம் சென்றபோது அவர் உடலிலிருந்து 2 பகுதியில் பூமியில் விழுந்தன என்றும் அதில் ஒன்று வனப்பகுதியில் விழ அதையே நீலமாதவர் என்று சொல்லி பழங்குடி மக்கள் வழிபட்டு வந்தனர். பொதுவாக பழங்குடி மக்கள் தம் இனத்தை சாராத வேறு யாருக்கும் நீலமாதவரை வழிபட அனுமதிப்பதில்லை. நீலமாதவருக்கு மாபெரும் கோயில் அமைப்பேன், எனக்கு அந்த விக்கிரகத்தை கொடுங்கள் என்று மன்னர் சொல்லவே பழங்குடி மக்கள் மறுக்க இயலாமல் மன்னரை அழைத்து கொண்டு நீலமாதவர் இருக்கும் இடத்திற்கு சென்றனர். ஆனால் இவர்கள் சென்று பார்த்தபோது நீலமாதவர் விக்கிரகம் மறைந்து போனது. இதனால் மன்னன் பெரும் வருத்தமடைந்தான். அன்று இரவு அவன் கனவில் தோன்றிய பகவான் விஷ்ணு, கவலைப்படாதே, நீ கட்டும் கோயிலில் நான் குடிகொள்வேன் என்று சொல்லி மறைந்தார். இதனால் உற்சாகமடைந்த மன்னன் பூரியில் மாபெரும் ஆலயம் ஒன்றை கட்டினான். ஆலயம் தயாராகியும் விக்கிரகம் இல்லையே என்று கவலை கொண்டான். எப்பேற்பட்ட திருமேனிகளை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பது குறித்து வழிகாட்டுமாறு பகவானை வேண்டிக் கொண்டான். அன்றும் அவர் கனவில் தோன்றிய பெருமாள், நாளை காலை கடற்கரைக்கு செல், அப்போது உன் அருகே வரும் கட்டையை கொண்டு மூலவர் திருமேனியை செய் என்று கட்டளையிட்டார். அதே போன்று மறுநாள் கடற்கரையில் மன்னனுக்கு அருகே 3 மரக்கட்டைகள் வர அதை எடுத்துக்கொண்டு வந்தான்.
அப்போது வயதான ஒரு சிற்பி அங்கே வந்தார். 28 நாட்களில் தான் பகவான் விஷ்ணுவின் திருமேனியை செய்து தருவதாகவும் திருப்பணி நடைபெறும் அந்த 28 நாட்களும் ஆலயத்துக்குள் தன்னை வைத்து பூட்டிவிட வேண்டும், இடையில் திறந்து பார்க்கக்கூடாது என்றும் சொன்னார். மன்னரும் வேறு வழியின்றி அதற்கு ஒப்புக்கொண்டார். தினமும் மன்னன் திருப்பணி நடக்கும் இடத்திற்கு வருவார். அறையின் உள்ளே சிற்பம் செதுக்கும் ஒலி கேட்கும். உடனே திரும்பிச் சென்று விடுவார். திருப்பணி தொடங்கிய 27ஆம் நாள் மன்னன் அங்கே வந்தார். ஆனால் ஆலயத்துக்குள் இருந்து எந்த ஒலியும் கேட்கவில்லை. இதனால் சிற்பிக்கு என்ன ஆயிற்றோ என்று பயந்த மன்னன் கதவை திறக்க உத்தரவிட்டார். ஆனால் வயதான சிற்பி உள்ளே இல்லை. முழுமையடையாத 3 சிற்பங்கள் மட்டுமே இருந்தன. அப்போது பகவான் மகாவிஷ்ணு அசரீரியாக, நானே சிற்பியாக வந்தேன், நீ என் உத்தரவை மீறி கதவை திறந்ததால் பணி தடைப்பட்டது என்றாலும் பரவாயில்லை, இதே திருமேனியில் நாங்கள் அருள் பாலிப்போம் என்றார். அங்கே கருமை நிறத்தில் உள்ள விக்கிரகம் நான் தான் என்றும், வெண்மை நிறத்தில் இருப்பது பலராமர் என்றும், மஞ்சள் நிறத்தில் உள்ளது கோகுலத்தில் அவதரித்த மாயா துர்க்கையான சுபத்திரை என்றும் அசரீரியாக பகவான் விஷ்ணு தெரிவித்தார். மன்னன் பெருமகிழ்ச்சி கொண்டு அவற்றை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தான். அன்று முதல் பூரி ஜெகநாதர் கோயில் உலக புகழ் பெற்று திகழ்கிறது. இந்த ஆலயத்திற்கு மன்னர்கள் பலரும் தங்கம், வெள்ளி போன்ற செல்வங்களை தானமாக வழங்கினர். அந்த நகைகள் எல்லாம் பூரி ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. பூரி ஜெகநாதர் கோயிலில் உள்ள சில அதிசயங்கள். பகலில் எந்த நேரத்திலும் கோவிலின் நிழல் தரையில் படாத வகையில் கோயில் கட்டப்பட்டுள்ளது. கோயிலின் சன்னதியில் உள்ள நீல சக்கரம் 8 உலோகங்களால், அதாவது அஸ்தாது எனப்படுகிறது, ஆனது. கோயிலின் உச்சியில் வீற்றிருக்கும் கொடி காற்றின் எதிர் திசையில் பறக்கிறது. ஸ்ரீ பூரி ஜெகநாதர் கோயிலில் வீற்றிருக்கும் விஷ்ணு பகவான் தினமும் காலையில் ராமேஸ்வரம் சென்று மதியம் பூரி திரும்புவதாக ஒரு ஐதீகம். எனவே இங்கு மதிய உணவு மிகவும் தடமுடலான விருந்தாக அமைக்கப்படும். இங்கு சமைக்கும் முறையே வித்தியாசமானது. பூரி ஜெகநாதர் கோயிலின் சமையலறை உலகிலேயே மிகப்பெரியது. அத்துடன் பாரம்பரியம் மிக்கது. கோயிலின் சமையலறை ஒரு நாளைக்கு 1,00,000 பக்தர்களுக்கு சமைக்கும் அளவுக்கு திறன் பெற்றது. இங்கு 56 வகையான சைவ உணவுகள் சமைக்கப்படுகின்றன. கங்கா, யமுனா எனப்படும் சமையலறைக்கு அருகில் உள்ள 2 கிணறுகளிலிருந்து நீர் எடுக்கப்பட்டு அதை கொண்டு மண்பானைகளில் சமையல் செய்யப்படுகிறது. கோவிலின் சமையலறையில் ஒன்றின் மேல் ஒன்றாக 7 மண் பாத்திரங்கள் அடுக்கப்பட்டு சமைக்கப்படுகிறது. அப்படி சமைக்கும் போது அடியில் உள்ள பானையில் உணவு வேகுவதற்கு முன்பே உச்சியில் உள்ள முதல் பானையில் உணவு வெந்து விடுவது அதிசயமாக கூறப்படுகிறது. தினந்தோறும் புது புது மண்பானைகளில் தான் சமையல் நடைபெறுகிறது. தினந்தோறும் சமைத்த பின் மண்பானைகள் உடைக்கப்பட்டு விடுகின்றன. இங்கு சமைக்கப்படும் உணவின் அளவு எல்லா நாட்களிலும் ஒன்றாகத்தான், அதாவது ஒரே அளவாகத்தான் இருக்கும். வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமானாலும் சரி, சமைக்கப்பட்ட உணவு அனைவருக்கும் சாப்பிட கிடைக்கும். இங்கு சமைக்கப்படும் அனைத்து உணவுகளும் பேரரசி மகாலட்சுமி தேவியால் மேற்பார்வையிடப்படுவதாக கூறப்படுகிறது. மகாபிரசாதம் 2 வகைப்படும். ஒன்று சங்குடி மகாபிரசாத், மற்றொன்று சுக்ல மகாபிரசாத்.
இரண்டு வகைகளுமே கோயிலின் ஆனந்த பஜாரில் விற்பனைக்கு கிடைக்கும். சங்குடி பிரசாதத்தில் அரிசி, நெய் சாதம், கலந்த சாதம், இனிப்பு, பருப்பு, காய்கறிகள் கலந்த சாதம், பல்வேறு வகையான கலவைக்கறிகள், கஞ்சி போன்ற உணவுகள் இதில் அடங்கும். இவை அனைத்தும் சம்பிரதாய முறைகளில் இறைவனுக்கு படைக்கப்படுகின்றன. வழிபாட்டின் போது தினமும் 56 வகையான பிரசாதங்கள் இறைவனுக்கு வழங்கப்படுகிறது. இவை அனைத்துமே கோவிலில் உள்ள சமையலறையில் தயாரிக்கப்பட்டு ஆனந்த பஜாரில் பக்தர்களுக்கு விற்கப்படுகிறது. சுக்ல மகா பிரசாத் என்பது உலர் இனிப்பு வகைகளை கொண்டது. இவை தவிர மற்றொரு வகை உலர் மகா பிரசாதம் நிர்மல்யா என அழைக்கப்படும் உலர்ந்த அரிசி பிரசாதம். இது கைப்பல்யா என்றும் அழைக்கப்படுகிறது. சமைத்த உணவு முதலில் ஜெகநாதருக்கும் பின்னர் விமலா தேவிக்கும் நைவேதிக்கப்பட்ட பிறகு மகா பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் அமைந்துள்ள ஆனந்த பஜாரில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உணவருந்துகிறார்கள். ரத யாத்திரையின் முதல் நாள் முதல் பூரி ஜெகநாதர் சிம்மாசனத்துக்கு திரும்பும் நாள் வரை மகா பிரசாதம் வழங்கப்படுவது நிறுத்தப்படுகிறது. விஷ்ணு பகவான் ராமேஸ்வரத்தில் குளித்து பத்ரிநாத்தில் தியானம் செய்து பூரியில் உணவருந்தி துவாரகாவில் ஓய்வு எடுக்கிறார் என்று கூறப்படுகிறது. எனவே இங்கு சமைக்கப்படும் உணவுகள் மகா பிரசாத் என்று அழைக்கப்படுகிறது. நண்பர்களே, இத்துணை மகத்துவம் வாய்ந்த பூரி ஸ்ரீ ஜெகநாதர் கோயிலுக்கு சென்று வர வாய்ப்பு கிடைத்தது என் பூர்வ ஜென்ம புண்ணியமே என்று நினைக்கிறேன். பூரி ஸ்ரீ ஜெகநாதர் அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் செல்வ வளத்தையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் நல்கிட எனது பிரார்த்தனையை அவரது பாத கமலங்களில் சமர்ப்பிக்கிறேன். ஹரிஹி ஓம். நாராயணா நாராயணா ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ, ನಾರಾಯಣ ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ, ಸಾರಾಮೃತ ವೆನ್ನ ನಾಲಿಗೆಗೆ ಬರಲಿ ನಾರಾಯಣ. ಕಷ್ಟದಲ್ಲಿರಲಿ ಉತ್ಕೃಷ್ಟದಲ್ಲಿರಲಿ, ಕಷ್ಟದಲ್ಲಿರಲಿ ಉತ್ಕೃಷ್ಟದಲ್ಲಿರಲಿ, ಎಷ್ಟಾದರೂ ಮದಿಯು ಕೆಟ್ಟಿರಲಿ, ಕೃಷ್ಣ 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 ಎಂತು ಶಿಷ್ಟರು ಪೇಳುವ ಅಷ್ಟಾಕ್ಷರದ ಮಹಾ ಮಂತ್ರದ ನಾಮವ ನಾರಾಯಣ ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಸಾರಾಮೃತ ವೆನ್ನ ನಾಲಿಗೆಗೆ ಬರಲಿ ನಾರಾಯಣ. ಕನಸಿನೊಳಗಾಗಲಿ ಕನವಲಿಗಾಗಲಿ, ಕನಸಿನೊಳಗಾಗಲಿ ಕನವಲಿಗಾಗಲಿ ಮನಸ್ಸು ಕೆಟ್ಟಿರಲಿ ಮುನಿದಿರಲಿ, ಜನಕಜಾಪತಿ ನಿನ್ನ ಪರಮಪುರುಷವನ್ನು ಮನಸ್ಸಿನೊಳಗೆ ಒಮ್ಮೆ ನೆನೆಸಿಕೊಳ್ಳೋ. ಹಾಗೇ ನಾರಾಯಣ ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಸಾರಾಮೃತ ಬೆನ್ನ ನಾಲಿಗೆಗೆ ಬರಲಿ ನಾರಾಯಣ. ಶಂತದ ಹರಿ ನಿನ್ನ ಸಾಸಿರ ನಾಮವ, ಶಂತದ ಹರಿ ನಿನ್ನ ಸಾಸಿರ ನಾಮವ ಅಂತರಂಗ ಒಳಗಿರಿಸಿ ಎಂತೋ ಪುರಂದರ ವಿಠಲರಾಯನೇ ಅಂತ್ಯಕಾಲದಲ್ಲಿ ಚಿಂತಿಸೋ. ಹಾಗೇ ನಾರಾಯಣ ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಸಾರಾಮೃತ ವೆನ್ನ ನಾಲಿಗೆಗೆ ಬರಲಿ ನಾರಾಯಣ ನಾರಾಯಣ ನಾರಾಯಣ. Thank you all.